இது ஒரு செவன் டேஸ் ரோஸு. சாண்டில் கலரில் பிங்க் ஷேடு கலந்த மாதிரி இருக்கும். இதுவும் இன்னும் ஃபுல்லாக பூத்து முடியல. இது பூத்து முடியறதுக்கு எப்படியும் செவன் டேஸ் ஆகும். அதனால தான் இது செவன் டேஸ் ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டெய்லியுமே இது பூ வைக்கக்கூடிய ரோஸ். வாரத்தில் ஏழு நாளும் பூ வைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இதுக்கு செவன் டேஸ் ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா கண்டினியூஸாக பூ இருக்கும் இந்த செடியில். அதனாலேயே இது செவன் டேஸ்ன்னு சொல்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, எந்த பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ எதுவுமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பூ இருக்கணும், பூஜைக்கு பூ வேணும், தலையில் வச்சுக்கிறதுக்கு பூ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த செவன் டேஸ் ரோஸை ட்ரை பண்ணுங்கள். செவன் டேஸ் ரோஸ் வந்து ஒரு நாட்டு ரகம். இது மூணு கலரில் கிடைக்கும். சாண்டல் கலரில் ஒன்று இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ இதுவுமே இருக்குது, sandal with pink shade. So இந்த மாதிரி செடிகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தவறாமல் வாங்கி உங்கள் கலெக்ஷனில் வச்சுருங்க. Happy gardening.